சேவல் கலையை நேசிக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கேள்வி பதில் வீடியோ தான். நம்ம வீடியோக்களில் சேவலுக்கு பெரும்பாலும் சண்டைகள் அதனுடைய தாய் மரபு பெட்ட வழியில் தான் வரும் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருப்போம். அதுக்கு தான் நண்பர் கேட்டிருக்காரு. நண்பர் ஒரு ஐஃப்ளை சேவல் வச்சுருக்காரு, அதுக்கான குஞ்சுங்களும் நல்ல ஐஃப்ளையில் சண்டை போடுது, அது எப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இந்த கேள்விக்கான பதில் இந்த லைனேஜ் எப்படி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் தெளிவாக இதை பற்றி சொல்லியிருப்பேன். டாமினேட்டிங் டிஎன்ஏஸ், அதாவது இந்த சேவலுடைய வீரியம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்டையுடைய வீரியத்தை விட ரொம்ப அதிகமாக ஓங்கி இருக்கும். அதுவும் இல்லாமல் அதில் இந்த பாயிண்ட்டும் சொல்லியிருப்பேன், ரொம்ப டாப் லைன் ஃபீமேலும் டாப் லைன் சேவலும் வச்சு ப்ரீட் பண்ணால் அது வந்து ஃபெயிலியர் தான் ஆகுது மோஸ்ட்லி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அதுக்கு ரீசனும் இதான், புதுசாக ஜென்ரேட் ஆக அங்கே ஒரு விஷயமுமே இருக்காது. இதை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரு சில கட்டுத்தரையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பொட்டெல்லாம் பயங்கரமாக வச்சுருப்பாங்க. ஆனால் பேருக்கு ஒரு சேவல் அப்படிங்கிற மாதிரி வச்சு ப்ரீட் பண்ணிகிட்ருப்பாங்க. இல்லையா பெட்டெல்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜாக வச்சுக்கிட்டு நல்ல குவாலிட்டியான சண்டைக்காரனை வச்சு ப்ரீட் எடுப்பாங்க. அதனால் அதே மாதிரி விஷயம்தான் இதுவும். அடுத்த கேள்வி, ஆயரூவா சேவலுக்கும் ஐயாயிரரூவா சேவலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. என்னுடைய கேள்வி என்னென்னா, ஆயிரம் ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு எங்கே சேவல் விற்கிதுன்னு தான் எனக்கு தெரியல. எங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழியே கிலோ அறநூறுவா. இந்த சித்திரை மாதம் ஏகப்பட்ட கோயில்கள் திருவிழாக்கள் வர்றதுனால அதுவும் கிடைக்காம ரொம்ப டிமாண்டாக போயிட்டுருக்கு. ஓகே, இப்போ கேள்விக்கு வருவோம். ஆயிரம் ரூபாங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபான்னா அந்த கோழி தடை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு ஒன்றே முக்கால் கிலோ ரெண்டு கிலோ மேக்ஸிமம் இவ்வளோ தான் வரும். எனக்கு வந்து ஒரு ப்ராப்பரான கட்டு இல்லாமல் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு ஜாலிக்கு விடுறவங்க இந்த மாதிரி சேவல்லாம் விட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் முறையாக கட்டு நடக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிரம் ரூபா சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்காது. ஒன்று சண்டை ரொம்ப கம்மியாக இருக்கும், இல்லைனா வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் என்ன ஒரு மைனஸ்னால் ஆப்போசிட்டு சேவல் ஒரு அடி அடித்தா நம்ம சேவை சுருண்டுரும். ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்கிற சேவல்னால் சுருண்டுரும். இந்த மாதிரி விளையாட்டுகள் நான் நிறைய பார்த்துருக்கேன். இது எடை கம்மியாக இருக்கிறதுனாலையும் உருவம் சின்னதாக இருக்கிறதுனாலையும் ஏறி பட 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 படன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆப்போசிட்டில் இருக்கிற கோழிகள் அவ்வளோத்தையும் வாங்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்கும். ரீசன் என்னென்னா அது கொஞ்சம் திடமாக இருக்கும். ஆனால் அது மறுப்பில் ஒரே ஒரு அடி தான் அடிக்கும், இந்த கோழி படுத்துரும். சேவல்கள்னாவே எல்லா சேவல்களுமே சண்டை போடும். எதுக்கு நாம் அதை தயார் பண்ணி கொண்டு போகிறோம்னா, நம்ம ஆப்போசிட்டை பத்தடி அடித்தோம்னா அது திருப்பி நம்மளை ஒரு அடி கூடவா அடிக்காமல் இருக்கும். அந்த அடியை தாங்கணும். அது வெத்துக்காலாக இருந்தாலும் சரி கத்திக்காலாக இருந்தாலும் சரி தாங்குகிற அளவு டெம்பர் வேணும். அதெல்லாம் நீங்கள் சொல்கிற அந்த ஆயிரரூவா கோழியில் கிடைக்காது, எதிர்பார்க்க முடியாது. காமனாகவே பொருளுக்கேற்ற காசு தான். துப்பாக்கியும் சுடும், பீரங்கியும் சுடும். ரெண்டில் எது பவருன்னு கேட்டால் நீங்கள் எதை சொல்லுவீங்க? ஸோ அப்படி தான் இந்த விஷயம். நாம் அடுத்த கேள்விக்கு போகலாம்.
அடுத்த கேள்வி, அதாவது கத்திக்கால் சேவலுக்கு வெத்துக்கால் பொட்டைக்கும் ப்ரீட் பண்ணி அதை வந்து வெத்துக்கால் சேவல் சண்டைக்கு விடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு வெத்துக்காலில் நாலேஜ் ரொம்ப கம்மி ப்ரோ. நாம் பண்ணுறது எல்லாமே கத்திக்கால் மட்டும்தான். இருந்தாலும் சில தகவல்கள், வெத்துக்காலில் வேகமாக முள் வளர்கிற மாதிரி கத்திக்கால் இனவழிக்கு முள் வளரும், ஆனால் அவ்வளோ வேகமாலாம் வளராது. பொட்டு முள் லைனு அப்படின்னு சொல்லி கூட இருக்குது. அந்த கோழிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் முள்ளே வளராது. அதெல்லாம் கத்திக்காலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்படியே சேம் நீங்கள் கேட்குற மாதிரியே வெத்துக்கால் ஃபீமேலுக்கு கத்திக்கால் மேல் போட்டு ப்ரீட் பண்ணி அதை கத்திக்காலில் நிறைய பேர் நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ரிசல்ட்டும் நல்லா தான் இருக்குது. இது வெத்துக்காலுக்கு எப்படி மாறும்னு நமக்கு தெரியல. இதை பற்றி தெரிஞ்ச நம்ம நண்பர்கள் கமெண்டில் பதிவிடுங்க, பார்க்குறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும். அடுத்து கான்டாக்ட் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. நம்மளுடைய இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட நம்ம ரெகுலராக கான்டாக்ட் டீட்டெயிலாம் கொடுத்துருப்போம். இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூபு எல்லாத்துலேயுமே Master lineage Rooster னு போட்டிங்கனாவே நம்ம சேனல் உங்களுக்கு வந்துடும். இல்லை நேரில் வரணும் அப்படின்னாலும் கூகுள் மேப்பில் Master lineage Rooster னு போட்டிங்கனாவே நம்ம லொக்கேஷன் காமிச்சிரும். பர்ச்சேஸ் பண்ண வரவங்க மோஸ்ட்லி சனி ஞாயிறில் வாங்க. ஏன்னா நான் வேலை விஷயமா வெளியூரில் இருக்கேன். வரத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு வாங்க. அடுத்த கேள்வி, சேவல் முகச்சல் எப்போ ரெடி கண்டிஷன் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதெல்லாம் கண்டிப்பாக லைனை பொறுத்து. ஆறு மாதம் ஏழு மாதத்தில் மோஞ்சி நிற்கிற பட்டாக்களும் இருக்குது. ஒன்றரை வயசு ஆனாலும் அரைகுறையாக மோவிக்கிற பட்டா லைனும் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த லைனை பொறுத்து, கோழி உருவத்தை பொறுத்து அமையுது. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ மூணு கிலோ இருக்கிற சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து பத்து மாதத்துக்குள்ளே மோஞ்சி ரெடி ஆகிடுது. இதுவே கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸு ஒரு மூன்றரை டு நாலரை கிலோ வரதெல்லாம் கரெக்டாக பத்து மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதம் ஒரு வயசுக்குள்ளேயே மோஞ்சி அதை ரெடியே பண்ணிடுறாங்க. நல்ல இந்த பெரிய லைன் வருது பார்த்திங்களா, அஞ்சு கிலோ ஆறு கிலோ வருது இல்லை, அந்த லைன்லாம் கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிடுது. என்னென்னா கூப்பிட்றப்பே நாலு கிலோ வந்துடும் அதெல்லாம். அதனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த லைனை பொறுத்து தான் மாறும். அடுத்த கொஸ்டின், பச்சி பார்க்கும் வீடியோ போடுங்க ப்ரோ. பச்சி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டே ஓப்பன் பண்ணி ஒரு இருபத்தி நாலு வீடியோ போட்டிருப்பேன். எல்லாத்த மாதிரியும் போடாமல் எல்லாம் எப்படின்னு நல்லா தெளிவாக விளக்கமாக போட்டிருப்பேன். எனக்கு அந்த சில விஷயங்கள்லாம் பேக் ஃபயர் ஆனதுனால அந்த பிளேலிஸ்ட்டையே நான் அப்படியே மொத்தமாக டெலீட் பண்ணிட்டேன். நம்ம வீடியோக்களை ஆரம்பத்திலேருந்தே பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும், என்றைக்கா இருந்தாலும் அதை டெலீட் பண்ணிவிடுவேன்னு சொல்லி தான் இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வச்சுங்க, நீங்கள் இதை பார்க்குறதோட அப்படியே விடாதீங்க, நோட் பண்ணி வைங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். பயங்கரமான மன உளைச்சல்கள், இதுக்கு நடுவில் ஒரு ஆப்ரேஷன் வேறு, ரொம்ப பண இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் நான் மாட்டிக்கிட்டேன். எப்போவுமே ஒரு மூவாயிரம் நாலாயிரம் சேஃப் ஜோனுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருப்பேன். அதையெல்லாம் தாண்டி ஒரு நூறு இரநூறுக்கு கூட கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. இதனால தான் நம்ம சேனலில் வீடியோ கூட ரெகுலராக போட முடியல. உடல் நலம் ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு. என்ன ரீசன், எதனால தான் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு நானே யோசிக்கிறப்ப தான் இந்த மாதிரி சில விஷயங்கள்னு எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. அந்த பிளேலிஸ்ட்டை அப்படியே நான் டெலீட் பண்ணிட்டேன். அதிலே ரெண்டு விதமான விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன். ஒன்று ரொம்ப இன்டெப்த்தாக டீட்டெயிலாகவும் சொல்லியிருப்பேன்.
சில விஷயங்கள் மேலோட்டமாக சொல்லியிருப்பேன். அந்த மேலோட்டமாக சொன்ன விஷயங்கள் மட்டும் நான் ரீ அப்லோட் பண்ணுறேன். மற்ற வீடியோக்கள்லாம் கண்டிப்பாக ரீ அப்லோட் பண்ண மாட்டேன். பட்சி சார்ந்து இதுக்கப்புறம் எந்த வீடியோவும் புதுசாகவும் வராது. ஏன் அப்படின்னா வாங்கினா அடி அப்படி. என்னுடைய வீடியோக்களை ஆரம்பத்திலிருந்து பார்த்த நண்பர்கள் இந்நேரத்துக்கு ஓரளவுக்காவது கண்டிப்பாக கணக்கு பிரிக்க கற்றுருப்பீங்க. அவங்களும் நான் பட்ட மாதிரி கஷ்டங்கள்லாம் படாமல் முன்கூட்டியே எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா இதை சில அறிகுறிகள் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். உங்களுடைய ஃப்ரெண்டாக இருக்கட்டும், மாமனாக இருக்கட்டும், மச்சானாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் பார்த்து கணக்கு சொல்கிற கோழி அவங்களுக்கு அக்யூரேட்டாக துல்லியமாக செயல்படும். ஆனால் நீங்கள் கொண்டு போய் கோழி கட்டினீங்கன்னா அது இறந்து போயிடும். ஸோ அப்போ உங்களை அந்த தோஷம்லாம் பிடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு யாராவது அண்ணா எனக்கு இந்த மாதிரி ஆகுதுண்ணே அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாதிப்பை ஏற்படுத்தாத எல்லாரும் தெரிஞ்சிக்கக்கூடிய சில பேசிக்கான விஷயங்கள் இருக்கும்ல, அந்த விஷயங்களை மட்டும் நான் ரீ அப்லோட் பண்ணுறேன். அடுத்த கமெண்ட்டு, நம்ம கட்டுத்தரை போட்டு வீடியோ பதிவிட்டோம். அதுக்கு நண்பர் வந்து ரொம்ப சிக்கனமாக கஞ்சத்தனமாக இருக்குது, ஆனால் இருந்தாலும் எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னுடைய வீடியோக்கள் முழுக்க முழுக்க யாருன்னா இப்போ பிகினர்ஸ், நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு புதுசாக உள்ளே வரேன் அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள நோக்கி எய்ம் பண்ணி தான் நம்மளுடைய சேனலில் மொத்த கண்டென்ட்டும் இருக்கும். பெருசாக கட்டுத்தர வச்சுருக்கிறவங்களுக்கோ இல்லை பெரிய லெவலில் பிஸ்னஸ் கோழி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கோ என்னுடைய கண்டிப்பாக செட் ஆகாது. நான் வந்து எப்படி இதை உள்ள ஃபீல்டில் கொண்டு வரேன்னா, ஆழம் பார்த்து காலை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது. இந்த கொரோனா டைமில் மட்டும் கோழி பண்ண ஆரம்பித்து கண் எதிரவே லட்சக்கணக்கில் விட்ட எவ்வளவோ நண்பர்கள் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த சண்டை சேவல் வளர்ப்புங்கிறதே மிகப்பெரிய மோகம். இந்த மோகத்தில் வந்து நிறைய பேர் ஏகப்பட்ட பணத்தை விட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி விட்டவங்க இழந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த வீடியோவில் கூட நான் நிறைய விஷயம் ஓப்பனாக சொல்லலை. அந்த மாதிரி கட்டுத்தரை போட்டதுக்கெல்லாம் இன்ஜினியரும் நாங்கள் தான், மேஸ்திரியும் நாங்கள் தான், சித்தாலும் நாங்கள் தான், கலவையாலும் நாங்களே தான். மட்டப்பலவெல்லாம் இல்லாமல் டியூப் லைட்டை மட்டப்பலவையாக வச்சு கட்டினோம். பெருசாலாம் ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் சம்பாதிக்க தான் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதை சிக்கனமாக இந்தந்த வழியில் சேஃபாக செலவு பண்ணிங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கண்டென்ட்டு. சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாதிரி சிக்கனமாக பண்ணுங்கள், உங்களுக்கு பயங்கரமாக சேவ் ஆகும். எடுத்த உடனேயே இந்த கோழி வளர்ப்பில் பெரிய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இதே போல் நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.